ஏந்திரு, உனக்காக உனக்கு பிடிச்ச ஓரியோ பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன் பாரு லக்கி. சரி, அம்மா ஸ்நாக்ஸ் வச்சிருக்கேன்னு சொன்னாங்க, எந்திரிச்சு அதையாச்சும் சாப்பிடுவோம். ஏ, எப்படி இந்த வாட்டியும் ஸ்நாக்ஸ் காணாமல் போவோம்? எனக்கு என்னவோ எங்கள் அப்பா மேலே தான் சந்தேகமாக இருக்குது. அப்பா, பொய் சொல்லாமல் சொல்லுங்கப்பா, நீங்கள் தானே என் ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்டீங்க.
ஒரு சின்ன பையன் பக்கத்தான் பொடியன் செயல எல்லாமே ஒன்ஸ் மோர் கேட்க வைக்கும் உங்கள் சாய்ஸ் ஆய் மாறிடுமே.
அது நான் எடுத்தேனா? நானே இப்போ தான் வந்து அமைதியாக உட்காந்து சின்சான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உன் கூட சேர்ந்து பார்த்து பார்த்து எனக்கும் பழகி போச்சு.
ஓ ஷின்சான்.
நான் எடுக்கலை லக்கி. நான் வந்து பார்க்குறப்பயே இதுதான் இருந்துச்சு. சரி, நீ தான் சாப்பிட்டு தூங்குற போல நான் நினச்சேன். நீ என்ன வந்து கேட்குற?
என்ன இங்கே திரும்ப சத்தமாக இருக்குது? என்ன பிரச்சனை? என்ன கத்திட்டு இருக்கீங்க?
அம்மா.
இப்போ நான் என்னோட ஸ்நாக்ஸ் சாப்பிடவே இல்லைம்மா. யாரோ என்னோட ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கம்மா, யாருன்னே தெரிலம்மா.
ஸ்வேதா, நீயாச்சும் என்ன நம்புமா? நான் எடுக்கலை. நான் எடுத்தா எடுத்தேன்னு சொல்ல போகிறேன். எல்லாரும் ஏன் என்னையே சந்தேகப்படுறீங்க?
நீங்களும் சாப்பிடலன்னா வேற யார் தான் வந்து வந்து சாப்பிட்டு.